எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க வையாபுரி பேசுறேன். உதவி செய்யறது அது மிகப்பெரிய புண்ணியம்னு சொல்லுவாங்க. சில பேர் இந்த கையில கொடுக்கறது அடுத்த கைக்கு தெரியவே தெரியாம செய்வாங்க. அதுபோல நம்ம கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் சார்பாக நிறைய நலத்திட்ட உதவிகள், படிப்புக்காகட்டும், சமுதாய நோக்கோடையும் சரி, மிக சிறப்பாக நிறைவேற்றி இருக்காங்க. அறம் செய்ய விரும்பு நம்ம படிக்கும்போது சொல்லி கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு வார்த்தை, அறம் செய்ய பழகு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றீங்க. கண்டிப்பாக இது சிறப்பான வார்த்தை, ஒவ்வொரு குழந்தைகள் மனசுலையும் ஆழமாக பதியும்.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்டன் ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த செஞ்சி வட்டத்தில் இருக்கும் அனந்தபுரத்துக்கு இந்த ஏழை எளிய முதியோர்களுக்கு நாங்கள் வந்து உதவி கேட்டோம். கற்பகம் வச்சு அவங்க கிட்ட எங்களுக்கு தீபாவளியை முன்னிட்டு G N clinic service forward limited Singapore forward clinic service forward limited சிங்கப்பூர்லேருந்து அவங்க வந்து உங்களுக்கெல்லாம் தீபாவளியை முன்னிட்டு துணிமணி கொடுத்துருக்குறாங்க. முப்பது ஆண்களுக்கு கைலி, இருபது பெண்களுக்கு சேலை கொடுத்துருக்குறாங்க. பதினாலாயிரம் அவங்க வந்து செலவு பண்ணி கொடுத்துருக்குறாங்க தீபாவளியை முன்னிட்டு. இந்த நன்கொடை கொடுத்தவங்க நன்கொடையாளர் சிங்கப்பூரை சேர்ந்த திரு தீனதயாளன், திருமதி தென்குமரி கிரீஷ் நவீனா மனம் அவங்களுக்கு மனமார்ந்த நன்றி சொல்லுங்க. கற்பக விருட்சம் அறக்கட்டளை அவங்க அவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்றாங்க. சிங்கப்பூர்காரங்கிட்ட வாங்கி உங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த தீனதயாளன் அவருக்கு நன்றி. அவர் வந்து நமக்கெல்லாம் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லி ஐம்பது பேருக்கு துணிமணி கொடுக்குறாங்க. இருபது பேருக்கு இருபது பெண்களுக்கு சேலை, முப்பது ஆண்களுக்கு கையில கொடுத்து அவங்களுக்கு அவங்க வந்து நமக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லி கொடுக்குறாங்க. நன்றி, நன்றி சொல்லுங்க. நன்றி, நன்றி. சிங்கப்பூரை சேர்ந்த தீனதயாளன் குடும்பத்திற்கு நம்ம அனைவரும் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லலாம். தீபாவளி வாழ்த்துக்கள் தீனதயாளன் குடும்பத்திற்கு, சிங்கப்பூரை சேர்ந்த தீனதயாளன் குடும்பத்திற்கு தீபாவளி வாழ்த்துக்கள். சிங்கப்பூரை சேர்ந்த தீனதயாளன் அவருக்கு நம்ம எல்லாம் நன்றி கூறிக்கிறோம், நன்றி தெரிவித்துக் கொள்ளும், நல்வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவரும் அவர் குடும்பமும் நோய் நொடியின்றி நீடு வாழணும். நமக்கு இந்த தீபாவளியை முன்னிட்டு ஐம்பது பேருக்கு துணிமணிகள், இருபது பேருக்கு சேலை, முப்பது பேருக்கு கைக்கு கொடுக்குறாங்க. யார் மூலியமா நமக்கு வாங்கி தர்றாங்க? கற்பக விருட்சம் அறக்கட்டளை சென்னையில் இருக்கிறாங்க. அவங்க நமக்கு உதவி செய்யறாங்க. அவருக்கு நன்றி. அவ அவங்களுக்கும் தீ தீபாவளி வாழ்த்துக்கள். அந்த அறக்கட்டளை இன்னும் மேலும் மேலும் வளரணும், அவங்க நல்லா இருக்கணும். அவங்க கற்பக விருட்சம் அறக்கட்டளை சேர்ந்தவர் பேரு சத்யநாராயணன் ஐயா. அவங்க நல்லா இருக்கணும். அவங்க தான் நமக்கு வருஷம் வருஷம் நமக்கு உதவுறாங்க. இந்த ஏழை எளிய மக்களுக்கு, வயசானவங்களுக்கு எல்லாம் அவருக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி நன்றி ஐயா. ஆ நன்றி சொல்லுங்க.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
உண்மையிலே அந்த கற்பகம் விருட்சம் ட்ரஸ்ட்ல இருக்க அத்தனை பேருக்கும் நல்ல மனசு இருக்கிறதுனால தான் கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் வருது. உங்களைப் போல நல்ல உள்ளங்கள் இருக்க வரைக்கும் தான் இந்த மாதிரி நல்ல இடங்கள்ல பச்சை பசுமையா தெரியுது, நல்ல மழைகளை எல்லாம் பெய்யுது. உங்களுடைய பணி தொடர எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.